மன்னவனே அன்புருவே, எனையாளும் இயேசுவே, உனதன்பை நான் மறந்தால் உலகினிலே என்னை நினைப்பவர் யாருண்டு? ஒருபோதும் உனை மறவா மனம் வேண்டும் ஏசையா, மறவாமல் உமை பாட வரம் தாரும் ஏசையா. ஒருபோதும் உமை மறவா மனம் வேண்டும் ஏசையா, மறவாமல் உமை பாட வரம் தாரும் ஏசையா. ஏசையா ஏசையா ஏசையா, ஒருபோதும் உனை மறவா மனம் வேண்டும் ஏசையா, மறவாமல் உமை பாட வரம் தாரும் ஏசையா. ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தோர் அழகே உம்மை போர் எவரும் இல்லை. நீ எந்தன் சொந்தம் ஆனால் நான் செய்த பாக்கியம், என் வாழ்வை மாற்றி தந்த உன்மேலே பாக்கியம். உமக்கே நன்றி சொல்வேன், நான் உமக்கே நன்றி சொல்வேன். ஏசையா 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 ஏசையா, ஒருபோதும் உன்னை மறவா மனம் வேண்டும் ஏசையா, மறவாமல் உமை பாட வரம் தாரும் ஏசையா. தண்ணீரில் நிறைந்த நதிகுளம் தந்து வெண்புறா கண்கள் கொண்ட மன்னவரே, தண்ணியில் நிறைந்த நதிகுளம் தந்து வெண்புறா கண்கள் கொண்ட மன்னவரே, நீ மட்டும் இல்லை என்றால் எப்போதோ மரித்திருப்பேன், மண்ணோடு மண்ணாய் மாறி மறைந்தே போயிருப்பேன். என்னை மீட்டவரே உமக்கே நன்றி சொல்வேன். ஏசையா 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 ஏசையா, ஒருபோதும் உன்னை மறவா மனம் வேண்டும் ஏசையா, மறவாமல் உமை பாட வரம் தாரும் ஏசையா. ஒருபோதும் உமை மறவா மனம் வேண்டும் ஏசையா, மறவாமல் உமை பாட வரம் தாரும் ஏசையா.